Hi bro, hi sister, praise Lord. எந்த இடத்துல விழுந்துட்டே இருக்கீங்க, மறுபடியும் மறுபடியும் எந்திரிக்கவே முடியலையா? வெளியவே வர முடியலையா? உங்ககிட்ட தான் ஆண்டவர் பேச போறாரு. ஓகே, மகனே மகளே, எத்தனை வாட்டி நீ விழுவ, எத்தனை வாட்டி பண்ணதே பண்ணிருப்ப, ஆனாலும் உன் ஜீவனை ஏன் தரமா வச்சிருக்கேன், நீ என்னுடையவன்டா, நீ என்னுடையவடா அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வார்த்தையில உங்களை தேற்ற போறாரு. நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன், அவர் பேசுறது கேளுங்க. ஓகே, சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் 145ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்துல, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமென். விழுந்து போனோம்னா போடான்னு சொல்லி விடாம தாங்கி மடங்கடிக்கப்படுற நேரத்துலயும் உங்களை தூக்கி விட போறாரு. தூக்கி விட்டு சும்மாலாம் இல்லை, உங்க பலவீனத்துல அவருடைய பலனை பூர்ணமா விளங்க பண்ணி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எல்லாவற்றையும் செய்ய பலன் அந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்தி எழுப்ப போறாரு. அந்த பலன் உங்களுக்குள்ள வந்துருச்சு. நீங்க திரும்பி ஆண்டவர்கிட்ட வாங்க. அவர்கிட்ட வந்தா மட்டும்தான் பலன். விழுந்த உங்களை தூக்கி விட அவர் அதிக வல்லவரா இருக்கார். பிரதர் சிஸ்டர், எத்தனை முறை விழுந்தாலும் சரி, இந்த வார்த்தையின் மூலமா அவர் உங்களை மன்னிப்பார்ன்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, உங்களுடைய அப்பா அவருன்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, நான் தேவனோட புள்ளடா, நான் பிசாசோட புள்ளன்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, please come back to God. இமீடியட்டா வாங்க, திரும்புங்க, இன்னைக்கே திரும்புங்க. அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்காரு. அவர் பாருங்க தாங்கிட்டு இருக்காரு. உங்களை அடிச்சு போட்டிருக்கலாம், தாங்கிட்டு இருக்காரு. உங்களை தூக்கி விடுறதுக்கு ரெடியா இருக்காரு. Is ready, come back to God. Okay, so தாவீது விழுந்தார், ஆனால் ஆண்டவர்கிட்ட போயிட்டார். போனதுனால தான் ஆண்டவர் தூக்கி விட்டார். இன்னைக்கு அவரை மாதிரி ஒரு கிங் இல்லை. ஸோ உங்களையும் தூக்கி விட அவர் அதிக வல்லவராக இருக்கார். பிரதர் சிஸ்டர், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, குடுக்குட்டு ஓடிவாங்க. ஸோ எழும்பி பிரகாசிங்க. இந்த நாள் இல்லாத வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.